நண்பர்களே, அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாம் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்து மதம், வரலாறு, புராணம் மூன்றையும் தொடக்கூடிய விஷயம். சிலர் கேட்கக்கூடிய அந்த மூன்று கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்க போகிறோம். அது என்ன பதில் அப்படின்னு பார்த்தா, முதல்ல கேள்வி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். விஷ்ணுவிற்கு தசாவதாரம் இருக்கிறது, ஆனால் சிவனுக்கு ஏன் அப்படி அவதாரம் இல்லை? இந்து மதத்தில் சொல்லப்படக்கூடிய மனு யார்? அவர் பற்றிய கதை பைபிள் வரும் நோவா கதையோடு ஏன் ரொம்ப ஒத்திருக்கிறது? அப்போ இந்த கதைகள் எப்படி சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றன? அதாவது கைபர் கணவாய் வழியாக வந்த யூதர்கள்தான் இதை பரப்பினார்களா போன்ற கேள்விகளுக்கு இங்கே நாம் பதிலை தெரிஞ்சுக்கிற போகிறோம். இது கேட்கவே சுவாரஸ்யமாக இருக்கும். வாங்க தொடங்கலாம். விஷ்ணுவின் தசாவதாரம் சிவனுக்கு இல்லாதது ஏன்? நம்ம இந்து மதத்தில் திருமூர்த்தி என்ற கருத்து உண்டு. பிரம்மா சிருஷ்டி, அதாவது உருவாக்கம் என்றும், விஷ்ணு பாலனம் பாதுகாப்பு என்றும், சிவன் சம்ஹாரம் அழித்தல் என்றும் சொல்லப்படுகிறது. விஷ்ணுடைய பணி உலகில் தர்மம் காப்பது. தர்மம் எப்பெல்லாம் குறையுதோ அவர் அப்பெல்லாம் அவதாரம் எடுத்து தர்மத்தை மீட்டெடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அவர் மீன், ஆமை, பன்றி, நரசிம்மம், வாமனன், ராமன், கிருஷ்ணன், புத்தர், கல்கி என தசாவதாரம் எடுத்து வந்திருக்கிறார். சிவனுடைய பணி வேறுபட்டது. அவர் அழிக்கும் சக்தி, அதர்மத்தை அழிக்க, சம்ஹாரம் செய்ய, உலக சுழற்சி தொடரும்படி செய்வது அவருடைய வேலையாக இருக்கிறது. அதனால் அவருக்கு அவதாரங்கள் அவ்வளவு தேவை இருக்காது. ஆனால் அப்படி இல்லை, அவருக்கும் அவதாரம் கண்டிப்பாக இருக்குது. அது என்னென்னா, வீரபத்திரர், அர்த்தநாரீஸ்வரர், தட்சணாமூர்த்தி, ஹனுமான் போன்ற பல வடிவங்கள் சிவனுடைய அவதாரங்கள் என்றே சில புராணங்கள் சொல்கின்றன. ஆனால் விஷ்ணுவின் மாதிரி ஒரு வரிசையாக யுகங்களுக்கு ஏற்ப தசாவதாரம் என்ற பெயரில் சிவனுக்கு இல்லை. சரி, இதுதான் விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் அவதாரம் தொடர்பான வித்தியாசம். அடுத்த கேள்வியான மனு யார், அவர் கதையும் நோவாவுடைய கதையும் எப்படி ஒத்துப்போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். மனு என்பது மனித குலத்தின் முதல்வர். மனிதன் என்ற சொல் கூட மனு என்பதிலிருந்து தான் வந்திருக்கு. புராணங்களின்படி ஒவ்வொரு யுகத்திற்கும் ஒரு மனு ஆட்சி செய்கிறார். ஒரே கல்பத்தில் 14 மனுக்கள் வருவார்கள். நாம் இருப்பது வைக்வத மனுவின் காலம் அப்படின்னு நம்பப்படுது. ஆனால் மனுவை பற்றி மிகப்பெரிய பிரபலமான கதை என்ன தெரியுமா? அது பெருவெள்ள கதை. ஒரு நாள் மனுவிடம் ஒரு சிறிய மீன் வந்து, என்னை காப்பாற்று, நான் உன்னை ஒரு நாள் காப்பாற்றுவேன் என்று சொல்கிறது. மனு அந்த மீனை வளர்க்கிறார். மீன் பெரிதாகி பெரிதாகி பிறகு சொல்கிறது, பெரிய வெள்ளம் வரப்போகிறது, நீ ஒரு படகு செய்து உயிர்களை பூரா காப்பாற்று அப்படின்னு. மனு விதைகள் உயிர்களின் மூலங்கள் படகிலை வைத்து காப்பாற்றுகிறார். அந்த மீன் யார் தெரியுமா? விஷ்ணுவுடைய மீன் அவதாரம். அதாவது இந்த தசாவதாரத்தில் ஒரு அவதாரம் அந்த விஷ்ணுவுடைய மீன் அவதாரம். வெள்ளம் அடங்கிய பின் மனுவிலிருந்தே மனிதகுலம் மீண்டும் வளர்ந்திருக்கிறது. இப்போ என்ன கேள்வினா, இது பைபிளில் வரக்கூடிய நோவா கதையை போல இருக்குது அப்படின்றதான். நோவா கடவுள் எச்சரிக்கிறார், வெள்ளம் வரும், நீ கப்பலை கட்டு அப்படின்னு சொல்லி. அதே நேரத்தில் மனு இங்கே விஷ்ணுடைய மீன் அவதாரம் வெள்ளம் வரப்போகுது அப்படின்றத எச்சரிக்கை செஞ்சு படகை கட்ட சொல்லுது. நோவா குடும்பத்தையும் விலங்குகளுடைய ஜோடிகளையும் காப்பாற்றாரு அப்படின்றத நம்ம குரான்லேயும் பைபிள்லேயும் பார்க்க முடிகிறது. மனு விதைகளையும் உயிர்களின் மூலங்களையும் காப்பாற்றார் அப்படின்னு பார்க்க முடியுது. வெள்ளம் அடங்கிய பின் இருவரின் வழியிலிருந்தே மனித குலம் மீண்டும் தொடங்குகிறது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள முடிகிறது. இதுதான் மனு நோவா இடையே இருக்கக்கூடிய அற்புதமான ஒற்றுமை. அப்படியெனில் மனுவும் நோவாவும் ஒரே நபரா? இதுதான் மிக முக்கியமான சுவாரஸ்யமான கேள்வியும் கூட. சிலர் சொல்கிறார்கள் இருவரும் ஒரே வரலாற்று நபர்தான், ஒரு பெரிய வெள்ளம் உண்மையிலே நடந்தது, அது பைபிளில் நோவா என்ற பெயரிலும் அதே நேரத்தில் குரானில் அவரை நூஹ் நபி என்றும் அழைக்கிறார்கள், இந்து மதத்தில் அவரை மனு என்ற பெயரிலும் அழைக்கிறார்கள். மற்ற சிலர் என்ன சொல்கிறார்கள் என்றால், இல்லை, இது ஒவ்வொரு மதமும் தங்கள் தெய்வ கருத்துக்களுக்கு ஏற்ப சின்னமாக சொன்ன கதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையை பார்த்தா வெள்ளக்கதைகள் உலகின் பல கலாச்சாரங்களில் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெசபடோமியாவின் கில்கமேஸ் காவியத்திலையும், கிரேக்க புராணத்தில் டியூகேலியன் என்ற புராணத்திலையும், பைபிளில் நோவா அப்படின்றதுலையும், இந்து புராணத்தில் மனு அப்படின்றதுலையும், குரானில் நூஹ் நபி என்ற வரலாற்று சம்பவம் உலகம் முழுவதும் அதற்கான நினைவுகள் வேறு வேறு வடிவில் மாறி இருக்குது அப்படின்றதே பெரிய சாத்தியம். அப்போ இறுதி கேள்வியான கைபர் கணவாய் வழியாக வந்த யூதர்கள் இந்தியாவில் கதையை கொண்டு வந்தார்களா அப்படின்றது தான் இன்னொரு சுவாரஸ்யமான கருத்து. யூதர்கள் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவிற்குள் வந்து நோவா கதையை இங்கே சொல்லியிருக்காங்க. அதை பாரத கலாச்சாரம் இந்து மதம் தங்களுடைய பாணியில் மாற்றிக்கொண்டது என்பது தான். இதுவும் சாத்தியம்தான். ஏனென்றால் கைபர் கணவாய் என்பது இந்தியாவிற்கு மேற்குலகிற்கும் இடையிலான முக்கிய வாயில். யூதர்கள் இந்தியாவில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பே குடியேறி வாழ்ந்தார்கள். அதாவது கேரள யூதர்கள், மகாராஷ்டிரா பனு இஸ்ராயல் யூதர்கள். அந்த காலத்தில் கதைகள், புராணங்கள், மத கருத்துகள் இந்தியாவுக்குள்ளே பரவுறது ரொம்ப இயல்பாக தான் இருந்துச்சு. அப்படி பரவிய கதை தான் இந்தியாவில் விஷ்ணுவின் மீன் அவதாரத்தோடு கலந்து விட்டது. இதுதான் இன்று நாம் கேட்கக்கூடிய மனுவின் வெள்ளக்கதை. முடிவாக பார்க்கணும்னா விஷ்ணுவுக்கு தசவதாரம் இருக்கிறது, ஏனெனில் அவர் தர்மத்தை காப்பவர். சிவனுக்கு அவதாரங்கள் குறைவாகவே சொல்கின்றனர், ஏனெனில் அவர் சம்ஹார சக்தி. மனு என்பது மனித குலத்தின் முன்னோடி. அவர் கதை பைபிளில் வரக்கூடிய நோவாவின் கதையைப் போலவே இருக்கிறது என்பது உண்மை. உலகில் பல கலாச்சாரங்களில் வெள்ளக்கதைகள் வந்திருப்பது ஒரு பெரிய உண்மை சம்பவம் நடந்ததற்கான சான்றும் உள்ளது. யூதர்கள் இந்தியாவிற்கு கொண்டு வந்த நோவா கதையை இந்தியர்கள் தங்கள் மத கலாச்சார பாணியில் மாற்றி கொண்டிருப்பார்கள் என்பது ஒரு சாத்தியம் அப்படின்றது தான் இன்றைக்கி நண்பர்களே நம்ம உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம். ஒரே சம்பவம், பல கதைகள், ஒரே உண்மை, பல வடிவங்கள். முக்கியமானது என்னவென்றால் இந்த கதைகள் எல்லாம் நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது. தர்மத்தில் வாழ்ந்தால் காப்பாற்றப்படுவோம், அதர்மத்தில் நாம் வாழ்ந்தால் அழிவு நிச்சயம் அப்படின்றத சொல்லிக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கின்றேன். மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.